ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாளை அதிகாரிகள் எல்லோருக்கும் என் இனிய வணக்கங்கள். நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ், இது டெஸ்ட் 1க்கான ரேங்கிங் லிஸ்ட். டெஸ்ட் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க. குறிப்பாக திரு வி விஜய். ஸோ நீங்கள் வந்து 150 கேள்விக்கு 141 எடுத்திருக்கீங்க. வாழ்த்துக்கள். உண்மையிலேயே வந்து நிறைய பேர் வந்து கொஸ்டின் டஃப் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கொஸ்டின் டஃப்லையும் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் நீங்கள் வந்திருக்கீங்க. அதுலேயும் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா 49, ஜிகே 45 போட்டிருக்கீங்க. It's good, well and good. Arunkumar from Madurai, மேக்ஸில் 50 out of 50 போட்டிருக்கீங்க. சூப்பர். இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. 150க்கு 150 எடுக்க முயற்சி பண்ணுங்க எல்லோரும். அண்ட் கௌசிகா ஃப்ரம் சேலம், நல்ல மார்க் தான், 130. And Uma Maheswari ma'am Namakkal, good mark, 130 ஒரு 3 பேர் எடுத்திருக்கீங்க. காயத்ரி ஃப்ரம் சென்னை 129 எடுத்திருக்கீங்க. வாழ்த்துக்கள். 45 வந்து தமிழ்லையும் சரி அஸ் வெல் அஸ் மேக்ஸில் போட்டிருக்கீங்க. சூப்பர். அதே மாதிரி பிரியா மேடம் திருமங்கலத்துலேருந்து பிரியா 126, அண்ட் திலகவதி மேம் புதுக்கோட்டையிலேருந்து 126. வாழ்த்துக்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு நல்ல ஸ்கோர் வந்து எடுத்திருக்கீங்க. ஆனால் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா Indumathi we from Cuddalore 120, and Nandini T Tirunelveli, Kesavamoorthy sir மேட்டூர்ல இருந்து 116. ஸோ எல்லாருமே நல்ல ஸ்கோர் தான். ஓகேங்களா? இங்கே நான் வந்து யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வச்சு மேலே வச்சு எல்லாம் பார்க்கறது கிடையாது. எல்லாருமே ஈக்குவல். பரமேஸ்வரி மேம் திருநெல்வேலி, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. அண்டு 105 எடுத்திருக்கீங்க, வாழ்த்துக்கள். மாலதி மேம் காஞ்சிபுரம், ஜீவிதா, கலைவாணி, கமலேஸ்வரி எஸ், அனுப்பிரியா, இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபில் பண்ண mark. So Rupa ma'am 96. Sir 96 100 கீழே வந்துட்டோமே அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. 150க்கு நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 50+ எடுத்தாலே ஒரு நல்ல ஸ்கோர் தான். ஓகேங்களா? 50+ எடுத்தாலே நல்ல ஸ்கோர் தான். இந்த சங்கீதா மேம் அண்ட் வந்து ரீட்டா, நீங்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸில் வந்து 0 போட்டிருக்கீங்க. ஸோ என்கிட்ட கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் வந்து ரீட்டா மேம் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ்காக தமிழ் போடலை, I think so. So அதனால் வந்து கம்மியாக இருக்குது. இல்லைன்னா வந்து கண்டிப்பாக நீங்களும் வந்து இன்க்ரீஸ் ஆகி வந்திருப்பீங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டை அப்படியே அவாய்ட் பண்ணதுனால தான் கம்மியாக இருக்கீங்க. அதர் தென் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் ஆகத்தான் போகிறீங்க. அதில் எந்த வித டவுட்டும் கிடையாது. சிலரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அதாவது எம்ஃபில் எல்லாம் படிச்சிருக்கீங்க, சிலர் வந்து எம்எட் முடிச்சிருக்கீங்க, எம்இ முடிச்சிருக்கீங்க, இன்ஜினியரிங்லேயே மாஸ்டர்ஸ். ஸோ ஒரு 2 பேர் வந்து பிஹெச்டி பண்ணியிருக்கீங்க. இத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பேட்சில் அவ்வளவு வெல் எலிஜிபிள்டு. ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து Group 2 Group 4 ரெண்டும் கம்பைண்டாக பண்ணுறதுனால டிகிரி ஹோல்டர்ஸ் இத்தனை பேர் இருக்கீங்க. ஓகே, இதில் பியூராக வந்து 12th மட்டும் முடித்தவங்களும் இருக்கீங்க, அஸ் வெல் அஸ் டிப்ளமோ படித்தவர்கள், 10th மட்டுமே முடித்த ஸ்டூடெண்ட்ஸும் இருக்கீங்க. ஸோ நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் வந்து இருக்கீங்க. ஸோ ரொம்ப நெருக்கடியான தருணத்திலையும் நீங்கள் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க. ஸோ ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஃப் மாதிரி போடுவாங்கல்ல, இந்த கிராஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு புள்ளி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இந்த புள்ளியை வந்து குறையாம பார்த்துக்கோங்க. 141, 140, 170, 180, 200 இந்த மாதிரி ஒரு இது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பண்ணி வைக்கிறீங்கன்னா அதை வந்து குறையாம பார்த்துக்கோங்க. ஈவன் நம்ம லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சங்கீதா மேமா இருக்கட்டும், கடலூர் ரீட்டா மேமா இருக்கட்டும், ஒரு இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா, இதை வந்து இந்த நம்பர்ஸை குறைய விடாதீங்க. இந்த நம்பர்ஸை வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகணுமே தவிர்த்து குறையக்கூடாது. இப்படி இருந்தாலே போதும், நம்மளுடைய அந்த ஒவ்வொரு படியாக வைத்தோம்னாலே நம்ம வந்து மிகப்பெரிய சிகரத்தையும் ஏறி விடலாம். பார்க்கறதுக்கு இமயமலை மலைப்பா இருக்கும், ஆனா இமயமலையில இது வரைக்கும் ஒரு 500 பேருக்கு மேல ஏறி இருக்காங்களாம். அதுல கிட்டத்தட்ட வந்து பெண்கள் அதிகமாகவும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஆண்கள் அதிகம்தான், ஆனா பெண்களும் இருக்கிறாங்க. ஆணுக்கு பெண் சளைத்தவள் அல்ல அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளவு கஷ்டம், அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி போறாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஸோ அது அவங்க எப்படி ஏறி போயிருப்பாங்க? கடுமையான ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு பனியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பனியில நம்ம வந்து நடக்கணும், அங்கே வந்து நிற்கணும்னா நின்னாலே பெரிய விஷயம். அவங்க ஏறுறாங்க. ஸோ எப்படி கடுமையான பயிற்சி, அந்த கடுமையான பயிற்சி ஒரே நாளில் பண்ணிட்டாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அந்த இமயமலை சிகரத்தை அடைய வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு கல்லா, ஒவ்வொரு அடியாக, ஒவ்வொரு மூச்சாக, ஒவ்வொரு முயற்சியாக, ஒவ்வொரு இமையாக, ஒவ்வொரு நொடியாக, ஒவ்வொரு துளி தண்ணி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. இதுதான் காரணம், வெற்றிக்கான காரணம். அவ்வளோ உயரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அடையிறதுக்கு வெற்றிக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் அந்த regular consistency of the practice. So அது பண்ணால் கண்டிப்பாக இங்கே பட்டியலில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு 60 பேர் பட்டியலில் இருக்கீங்கன்னா 60 பேருமே கிளியர் பண்ண போறீங்க. ஸோ 60 பேரும் Karpathu IASல இருந்து கிளியர் செய்ய போகிறீர்கள். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Congratulation to all. இந்த பட்டியலில் இடம் பிடித்தவர்களுக்கே வாழ்த்துக்கள். அடுத்த டெஸ்ட் 2ல வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியாச்சு. கொஞ்சம் என்ன சொல்ல கடினத்தன்மையை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம். 150 கேள்விகள் என்பது வந்து இப்போ அந்த நம்பர்ஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 150ன்னு தான் நம்ம கொடுத்துருந்தோம், அதை வந்து அந்த நம்பரையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அஸ் வெல் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேட்மெண்ட் வச்சுருக்கோம். அந்த என்ன சொல்ல அனாலிட்டிக்கல் கொஸ்டின்ஸும் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ நெக்ஸ்ட் டெஸ்ட்டில் வந்து 160க்கு எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இதே 140 அப்படிங்கிறதும் வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா கொஸ்டின் நம்பரும் இன்க்ரீஸ் ஆகும்போது அதுக்கு ஏற்ற ரேஷியோ தான் வந்து நீங்கள் எடுக்கணும். ஓகேங்களா? நம்ம மேக்ஸில் விகிதம் விகிதாச்சாரம் படிப்போம்ல. அப்போ 150க்கு 141 எடுத்திருக்கீங்க விஜய் சார். நீங்கள் வந்து 160க்கு இதுக்கும் மேலே நீங்கள் எடுத்தாக வேண்டும். ஒரு 10 கொஸ்டின் கூடவே எடுக்கணும். அதை பார்த்துக்கோங்க. நான் வந்து விஜய் சாரை மட்டும் சொல்ல வரல, எல்லாரையும் தான் சொல்கிறேன். இப்போ எடுத்ததை விட அதிகமாக எடுக்கணும், அதிக முயற்சி வேணும். முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையார். ஸோ முயன்று கொண்டே இருப்போம். ஒரு நாள் நிச்சயம் நம் வெற்றி வாய்ப்பு நம் வசப்படும். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.